ஏட்டி ஸ்டீல் ராணி, என்னத்துக்கிட்டு இங்க வந்த? இது எங்க இடம்? நாங்க தான் விளாடுவோம் தெரியுமா? ஒன்னு யாரு இங்க வர சொன்னா?
ஆமா பெரிய இவ. ஏ பாட்டி, உனக்கு முன்னாடி நான் தான் வந்தேன் தெரியுமா? அப்போ இது எங்க இடம்? என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விளையாட வர சொல்லியிருக்காங்க தெரியுமா? நாங்க எல்லாரும் சேர்ந்து இங்க விளையாடுவோம், நீ வேற இடத்துக்கு போ.
இங்க பாரு, பேசாம போயிரு. நானாவது பேசிட்டு இருப்பேன். சுரேஷ் பையன் வந்தான் உன்னை அப்படியே அடிச்சு போடுவான் தெரியுமா? ஒழுங்கா போயிரு, எங்க கிட்ட வம்பு வச்சுக்காத, அப்புறம் நடக்கிறதே வேற.
அவன் கிழிப்பான். அவன் என்கிட்டலாம் எதுவுமே சொல்ல மாட்டான் தெரியுமா? அவனுக்கு என்னை கண்டா ரொம்ப பிடிக்கும். ஆனா நீ அவனை ஏசுவன்னு சொல்லினா அவன் அவன் நீ இருக்கும்போது என்கிட்ட பேச மாட்டான் தெரியுமா? நீ இல்லாதப்போ என்கிட்ட நல்லா பேசுவான்.
என்னட்டி சொன்ன? சுரேஷ் பையன் நான் இல்லாதப்போ உன்கிட்ட பேசுவானா?
ஏட்டி என்னாச்சுடி? என்னத்துக்குடி அந்த பிள்ளைய போட்டு அடிக்கிற? ஏட்டி என்னாச்சு? விடு.
இவ்வளோ வாழ நல்ல வேளை வந்த. இது நம்ம இடம் தானே, நம்ம தானே விளாண்டுட்டு இருப்போம். இவ இப்போ வந்துட்டு இங்கே அவ பிரின்ஸோட வர சொல்லியிருக்கலாம், அவ்வளோ கூட சேர்ந்து விளாடுவாளாம். நம்மளை வேற எங்கேயாவது போய் விளாடு, நான் தானே முதல்ல வந்தேன் அப்படிங்கிறா. அதுக்கு அவளை அச்சத்துக்கு சொல்லுதா, சுரேஷ் பையா நல்ல பையா, நீ இல்லைன்னா என்கிட்ட நல்லா தான் பேசுவான், நீ இருந்தால் தான் பேச மாட்டான் அப்படின்னு சொல்கிறாள.
ஏட்டி அந்த பிள்ளை சும்மா சொல்லிருக்கும், அதுக்காக அந்த பிள்ளை எதுக்கிட்ட அடிக்கிற? சும்மா சும்மா அடிக்கிற வேலை வச்சுக்காத, யாருனாலும் அடிப்பியா?
என்னன்னு சொன்னேன்? அந்த பிள்ளைக்கு ஏண்டுட்டு பேசுவியா? ஏழு அவ சொல்லுதானு சொல்லுதே, நீ அவளுக்கு ஏண்டுட்டு பேசுற, அப்போ என்னைய கண்டுக்க மாட்டே அப்படித்தானே? நான் அவளை அடிச்சது உங்களுக்கு தப்பா போச்சு அப்படித்தானே?
ஏட்டி அப்படி சொல்லலடி, அடிக்காதன்னு தான் சொன்னேன். சும்மா சாதாரணமா நீ சொல்ல வேண்டியதானே? எப்ப பாரு யாரையாவது அடிச்சுக்கிட்டே இருப்பியா?
சீ, என்கிட்ட பேசாதல. உன்னை ஒரு ஆளுன்னு நினைச்சி உனக்கு ஏண்டுட்டு பேசணும் பாரு, என்னைய சொல்லணும். அப்போ அந்த பிள்ளை சொல்லிட்டு சரிதானே? நான் இல்லாத நேரம் நீ அந்த பிள்ளைகிட்ட பேசியிருக்க அப்படித்தானே?
ஏட்டி லூசாட்டி, ஒரு பள்ளிக்கூடத்துல படிச்சா எல்லாருக்கிட்டையும் தான் பேசுவாங்க, உங்ககிட்ட மட்டுமே பேசிட்டு இருப்பாங்களா? அது எப்படி? எல்லாரையும் தான் எனக்கு பிடிக்கும், எல்லாருக்கிட்டையும் தான் பேசுவேன். ஏட்டி ஸ்டீல் ராணி, நீ போ வீட்டை பக்கம் போட்டி. ஆ சரிடா, தேங்க்ஸ்லா. அதெல்லாம் இருக்கட்டும், நீ கிளம்பு வீட்டுக்கு போ. சரில வாயில. ஏட்டி என்னத்துக்கிட்ட இப்போ மூஞ்சி திருப்பிட்டு நிக்கிற? ஏட்டி
சீ, என்கிட்ட பேசாத. அவ உனக்கு வாயிலான்னு சொல்லிட்டு போறா, நீனும் அவளை வீட்டை பக்கம் போட்டி அப்படின்னு சொல்லிட்டு என்னத்துக்குள்ள அவட்ட பேசினேன்? அவ எப்படிப்பட்ட ஆளு தெரியுமா? சரியான கோல் மூட்டி. அன்னைக்கு டீச்சர்கிட்ட சொல்லி கொடுத்து உன்னைய முட்டாங்கால் போட வச்சாலா, அவளுக்கு ஏண்டுட்டு நீ பேசுவ அப்படித்தானே?
என்னத்துக்குள்ள நான் கோவமா இருக்கிறேன், என் முன்னாடி வந்து ஈனி இழிச்சிட்டு இருக்கிற.
சொல்லுடி, உனக்கு புளியங்காய் ரொம்ப பிடிக்கும்ல? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து புளியங்காய் படிக்க போக மாட்டி?
சீ, நான் எவ்வளவு இதா பேசிட்டு இருக்கேன், அந்த பிள்ளைக்கு ஏண்டுகிட்டு பேசிட்டு இப்போ அந்த பிள்ளைய வீட்டுக்கு வச்சு விட்டுட்டு ஈனு இழிக்கிற. அந்த பிள்ளை எனக்கு அத்தை மாவா, எனக்கு இல்லாத உடுமை உனக்கு கண்ணுல வந்துச்சு. அந்த பிள்ளைய கண்டாலே எனக்கு பிடிக்காது. ஆனா நீ அந்த பிள்ளைகிட்ட ஈனு பேசுறீரு, அப்படித்தானே?
செட்டி, உனக்காக தான் இப்படி பண்ண. அவ அம்மா இங்க வந்து நின்றுட்டு இல்லைன்னா பேய் மாதிரி ஆடும். அது என்னத்துக்கு? அந்த பிள்ளை நேரா போய் வீட்டில் போய் குசும்பு சொல்லி கொடுக்கும். அதனால தான் அவளை வீட்டுக்கு போக சொன்னேன்.
என்னன்னு சொல்லுத?
ஆமாட்டி, அந்த பிள்ளை எப்போ பார்த்தாலும் என்ன ஆனாலும் வீட்டில் போய் நேரா சொல்லிடும். இப்போ நீ அந்த பிள்ளை அடிச்சதை வீட்டில் போய் சொல்லும். உடனே உன் அம்மா இங்கே வந்து பேய் மாதிரி ஆடும். அதனால தான் அவளை வீட்டுக்கு போன்னு சொன்னேன்.
ஆமாண்ணே, அப்போ அம்மா அப்பதான் ஆடும். சரி, இந்த போண்டா பையன் இந்த புள்ளையிலெல்லாம் எங்க ஒருத்தரையும் காணும். என்னடா போண்டா வரும்போதே உஷு உஷுன்ட்டு இருக்க? இது யாருல பொடி மாங்கோட்ட மாதிரி இருக்கான்?
யாருல சுரேஷ் இது? நான் ஒன்றும் மாங்கொட்டல, என் பேரு கார்த்திக்.
சூப்பர்ல, நல்லா அழகா பேசுறானே. யாருல நீ?
இல்ல சுரேஷ், உன்கிட்ட தானே எல்லாரும் கேட்கறாங்க, நீ ஒண்ணுமே சொல்ல மாட்டியா? இவன் என் தம்பி, இனிமே இந்த ஊர்ல தான் படிக்க போறான்னு சொல்ல வேண்டியதானே, கூட இருக்காது உனக்கு.
ஓ சூப்பர்ல சுரேஷ், இது உன் தம்பியா? நல்லா பேசுறான்ல, ஊர்ல இருந்து வந்திருக்கானா?
ஆமாடே, நான் கார்த்திக்கு சுரேஷோட தம்பி. இனிமே சுரேஷ் கூட இந்த ஊர்ல தான் படிக்க போறேன்.
இல்ல மங்குனி சுரேஷ் வாயே திறக்க முடியும். அந்த பையன் எப்படி பேசுறான், எனக்கு அவனை ரொம்ப பிடிச்சிருக்குல.
இல்ல, அவன் எங்க சித்தி மாவன். எல்லாரும் இந்த ஊருக்கு வந்துட்டாங்க. இனிமே நம்ம கூட தான் ஸ்கூலுக்கு வருவான், இங்க தான் படிக்க போறான். எப்பா இப்ப மாது வாயை திறந்தியே. ஏ போண்டானே பாரு, இவன் எதுவுமே பேச மாட்டேங்கான். சரியான மங்குனியா தான் இருப்பான் போல. ஆமாலே, உங்க அண்ணன் சரியான மங்குனி தான், அதுக்கெல்லாம் சேர்த்துதான் நீ பேசுறியே. ஹாய், நம்ம எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடலாம் சரியா? இனிமே நம்ம எல்லாரும் சேர்ந்து பள்ளிக்கூடம் போவோம், சேர்ந்து விளையாடுவோம் சரியா?
ஆ சூப்பர்ல தம்பி, இனி நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் விளையாடுறோம் சரியா? எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்குடா கார்த்திக்கு, நீ நல்லா அழகா பேசுற.
ஆ சரிக்கா.
ஏழு, இவன் ஊரே வித்து போல இருக்கு, என்னமா பேசுறான்.
நீ எதுவுமே பேச மாட்ட, ஆனா இவன் பெரிய ஆளுல நல்லா பேசுறான்ல. ஆமால ஆமால, அவன் சரியான வாயாடிதான். சரி, நம்மளாம் சேர்ந்து விளையாடுவோமா? ஆ சரி சரி, எல்லாரும் சேர்ந்து விளையாடுவோம். இன்னும் யாராவது வர வேண்டியது பாக்கி இருக்குதா?
ஆமா தம்பி, என் ஃப்ரெண்டு வரணும். அவ வந்ததும் எல்லாரும் விளையாடுவோம், சரியா?
ஆ சரிக்கா.
என்ன தம்பி, நீ எங்க வீட்டுக்கு வரியா? எங்க ஆச்சிக்கு உன்னை மாதிரி சின்ன பிள்ளைன்னு பார்த்தா ரொம்ப பிடிக்கும் தெரியுமா?
ஆ வரேன், நாளைக்கு வரேன் சரியா?
ஆ சரிடா, நாளைக்கு நான் உன்னை கண்டிப்பா கூட்டு போறேன் சரியா? இப்போ எல்லாரும் உட்காந்து விளையாடுவோம் வாங்க.
ஓ சரி.